மீண்டும் ஒரு விளையாடிச்சதில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. மகளிருக்கான உலக கிண்ண கிரிக்கெட் போட்டிகள் இந்தியா மற்றும் இலங்கையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே நேற்றைய தினத்தில் இருபதாவது போட்டியாக இந்திய மகளிர் அணி மற்றும் இங்கிலாந்து மகளிர் அணிக்கு இடையிலான போட்டி இந்தூரில் ஆரம்பமாய்ந்தது குறிப்பிடத்தக்கது. இந்திய மகளிர் அணிக்கு இது முக்கியமான போட்டியாக கருதப்பட்டது. ஆகவே இந்த போட்டியை பொறுத்தவரையில் இங்கிலாந்து மகளிர் அணி முதலாவதாக நாணய சுழற்சி வெற்றி பெற்று தமது அணியை துடுப்படுத்த ஆட தீர்த்தம் தீர்மானித்தது. அதன் அடிப்படையில் நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவர்களில் எட்டு விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்று எண்பத்தெட்டு ஒரு சிறந்த ஓட்ட எண்ணிக்கையை இலக்காக கொண்டிருந்தார்கள். ஹீதர் நைட் தொன்னூற்றோரு பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் பதினைந்து ஆறு ஓட்டம் ஒன்று ஓட்டங்களாக நூற்று ஒன்பது ஓட்டங்களை அதிகப்படியாக பெற்றுக் கொடுத்து இங்கிலாந்து மகளிர் அணிக்கு வலு சேர்த்திருந்தார். ஆனி ஜான்ஸ் நான்கு ஓட்டங்கள் எட்டு ஓட்டங்களாக ஐம்பத்தாறு ஓட்டங்கள் கொடுத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஐம்பத்து ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஆகவே நேட் சேவியர் புரோண்ட் நான்கு ஓட்டங்கள் நான்கு இடங்கள் முப்பத்தெட்டு ஓட்டங்கள் பெற்றுக் கொடுத்தோடு இவர்கள் துணையோடு இருநூற்று எண்பத்தெட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். இந்திய பந்து வீச்சாளர் சகலத்துறை வீராங்கனை இந்திய அணிக்கு மிகவும் ஒரு சிறப்பான ஒரு ஆட்டத்தை வெளிக்காட்டி கொண்டிருக்கின்ற தீப்தி சர்மா பந்து வீச்சில் பத்து ஓவர்களில் ஐம்பத்தொரு ஓட்டங்களுக்கு முக்கியமான நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தி பந்து வீச்சில் வலு சேர்த்திருந்தார். ஸ்ரீசரணி இரண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்திருந்தது குறிப்பிடத்தக்கது. ஏனைய எந்த வீராங்கனையாலும் விக்கெட்டுகள் வீழ்த்தப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கதாகவே இந்திய மகளிர் அணிக்கு இருநூற்று எண்பத்தொன்பது ஓட்டங்கள் தேவை என்ற அடிப்படையில் ஒரு முக்கியமான போட்டி. இந்த போட்டியில் வெற்றி பெற்ற அரையிறுதி போட்டிக்கான வாய்ப்பை அதிகரிக்கக்கூடிய ஒரு முக்கியமான போட்டி என்பதால் இந்திய மகளிர் அணி வெற்றி பெறுவார்கள் என்ற அடிப்படையில் அவர்களுடைய துடுப்பாட்டம் சிறப்பாக அமைய வாய்ப்பு இருப்பதாக அனைவரும் தெரிவித்திருந்த வேளையில் பிரத்திகா ராவல் ஆறு ஓட்டங்கள், அர்லின் டியோல் நான்கு ஓட்டங்கள் நான்கு ஓட்டங்கள் இருபத்தி நான்கு ஓட்டங்களோடு ஆட்டம் விளக்க முதல் பத்து ஓவர்களில் நாற்பத்தி இரண்டு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியிருந்தது. மூன்றாவது விக்கெட்டுக்காக அணியின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் ஸ்மிருதி மந்தானா மற்றும் அணியின் தலைவி சிறப்பான ஒரு துடுப்பாட்ட வீராங்கனையாக இருக்கிற சகலத்துறை ஆட்டக்காரர் ஹர்மன் பிரீட் கவுர் ஆகிய இருவருக்கிடையில் நூற்று இருபத்தி ரெண்டு பந்துகள் நூற்று இருபத்தைந்து ஓட்டங்கள் சிறப்பான இணைப்பாட்டம் அமைத்து இந்திய அணிக்கு வலு சேர்த்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு வேளையில் இந்திய அணி இந்திய மகளிர் அணி இந்த போட்டியில் வெற்றி பெறுவார்கள் என்ற கட்டத்துக்கு இவருடைய இணைப்பாட்டம் அமைந்திருந்தது. ஹர்மன் பிரீட் கவுர் நான்கு ஓட்டங்கள் பத்து அடங்கள எழுபது ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்க ஸ்மிருதி மந்தானாவும் நான்கு ஓட்டங்கள் எட்டு அடங்களாக இரு எண்பத்து எட்டு ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்கும் போது இந்திய அணி வலுவான நிலையில் இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. நாற்பத்தி ஒரு ஓவர்களிலே இரண்டு விக்கெட்டுகள் வந்து இருநூற்று ஐம்பத் இருநூற்று முப்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். ஒரு ஐம்பத்தி நான்கு ஓட்டங்கள் பெற வேண்டிய நிலையில் அந்த நிலையில் நான்காவது விக்கெட் இழக்கப்பட்டிருந்தது. அதன் பின்னதாக நாற்பத்தி ஐந்து தசம் நான்கு பந்து வீச்சு இருநூற்று ஐம்பத்தி ஆறு ஓட்டங்களுக்கு ஐந்தாவது விக்கெட் இழக்கப்பட்டிருந்தது. ரிச்சா கோஸ் எட்டு ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்து ஏமாற்றம் அளித்திருந்தார். தீப்தி சர்மா நாற்பத்தி ஆறு ஆறு தசம் ஐந்து பந்து வீச்சில் இருநூற்று அறுபத்தி இரண்டு ஓட்டங்களுக்கு ஐந்து ஆறாவது விக்கெட்டுக்காக இழந்திருந்தார் அவருடைய விக்கெட்டை.
நான்கு ஓட்டங்கள் ஐந்து இடங்களாக ஐம்பது ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்திருந்தார் என்பது சகல துறைகளிலும் இந்திய அணிக்கு சிறப்பான பங்காற்றியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இறுதி நேரத்தில் நமன்ஜோத் கவுர் நான்கு ஓட்டங்கள் எட்டு இடங்களாக நான்கு ஓட்டங்கள் இரண்டு இடங்களாக பதினெட்டு ஓட்டங்களை பெற்று ஆட்டம் இழக்காதிருந்த பழக்கில் ஸ்னேகா ராணா நான்கு ஓட்டம் மூன்று இடங்களாக பத்து ஓட்டங்கள் ஆட்டம் இழக்காதிருந்த போது நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவர்களில் ஆறு விக்கெட்டுகளில் இருநூற்று எண்பத்தி நான்கு ஓட்டங்கள் மாத்திரமே இந்திய மகளிர் அணியால் பெறப்பட்டது. ஆகவே நான்கு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் இங்கிலாந்து மகளிர் அணி இந்த போட்டியில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஆகவே இந்த தோல்வியோடு இந்திய மகளிர் அணிக்கு ஒரு அழுத்தம் ஏற்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மொத்தமாக ஐந்து போட்டிகள் பங்கேற்ற இந்திய மகளிர் அணி இரண்டு போட்டிகளில் மாத்திரமே வெற்றி பெற்றிருக்கிறது. முதல் இரண்டு போட்டிகளிலும் வெற்றி பெற்று அடுத்ததாக நடைபெற்ற மூன்று போட்டிகளிலும் தொடர்ந்தும் தோல்வியடைந்த நிலையில் நான்கு புள்ளிகளோடு நான்காம் இடத்தில் இருக்கிறது. இந்திய மகளிர் அணி அரையிறுதிப் போட்டிக்கு தகுதி பெற வேண்டும் என்றால் ஏனைய போட்டிகளில் இரண்டு போட்டிகளில் கட்டாயமாக வெற்றி பெற வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே நியூசிலாந்து அணியை பொறுத்தே அந்த வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இங்கிலாந்து பந்துவீச்சு புள்ளி நெட் சேவியர் புரோனட் தலா இரண்டு விக்கெட்டுகள், பெல் சுமித் மற்றும் சார்லட் டீன், சோபியா எலக்ஸ்டோன் தலா ஓவர் விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தன. சதத்தை பெற்றுக் கொடுத்திருந்த ஹீதர் நைட் இந்த போட்டியின் ஆட்ட ஆட்டத்தின் வீராங்கனையாக சிறந்த வீராங்கனையாக தெரிவான என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாட்டுச் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.